விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு திரும்பி வரும்போது வேதாளம் ஜுமுதவாகனன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. ஹிமவத் மலையின் சாரலில் ஸ்வர்ணபுரி என்ற நகரம் இருந்தது. அதை ஜுமுதகேது ஆண்டு வந்தான். அவனுடைய அரண்மனை தோட்டத்திலே பரம்பரை சொத்தான கற்பக விருட்சம் இருந்தது. அரசன் அதை வேண்டி ஒரு ஆண்மகனை பெற்றான். குழந்தைக்கு ஜுமுதவாகனன் என்று பெயரிட்டான். ஜுமுதவாகனன் இளமை பருவம் அடைந்ததும் அவனை இளவரசனாக நியமித்தான். பட்டாபிஷேகம் முடிந்ததும் மந்திரி ஜுமுதவாகனனை அரண்மனைத் தோட்டத்தில் சந்தித்தார்.
ராஜகுமாரா, நாம் விரும்புவதையெல்லாம் அளிக்கும் இந்த கற்பக விருட்சத்தை தாங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். அது நம்மிடத்தில் இருக்கும் வரையில் எதிரிகளால் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்திரனாலும் கூட நம்மை அசைக்க முடியாது.
இவ்வளவு அருமையான தேவலோக மரத்தை அடைந்திருந்தும் நம் முன்னோர்கள் அதனால் எந்த பலனையும் பெறவில்லையே. சிலர் செல்வத்தை மட்டும் விரும்பி அடைந்தார்கள். இதன் அருமையை அவர்கள் அறியாமல் பாழ்படுத்தி விட்டார்களே. சரி, இதை நான் வேறு விதமாக பயன்படுத்திக் கொள்வேன்.
என்ன யோசனை ராஜகுமாரரே?
கற்பக விருட்சத்தை பற்றி யோசித்தேன். தந்தையாரை சந்திக்க வேண்டும்.
செல்லலாம், வாருங்கள்.
தந்தையே, இந்த புனிதமான மனித பிறவியில் தானம் வழங்குவது ஒன்றுதான் நிரந்தரமான பலனை கொடுக்கக்கூடியது. பல யுகங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியது. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளலை பற்றி ஊரெங்கும் பேச்சு. கற்பக விருட்சத்தை கொண்டு நாம் அடைந்த பயன் என்ன? தாங்கள் அனுமதி அளித்தால் இந்த கற்பக விருட்சத்தை கொண்டு யாவருக்கும் பயன் கொடுக்க செய்யலாம்.
மகனே, உன்னை நினைக்கும் போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. சுயநலம் இல்லாமல் பரந்த மனப்பான்மையுடன் நாட்டு நலனை மனதில் கொண்டுள்ள உன் சிந்தனை மகத்தானது. உனக்கு என்ன சரியென்று மனதிற்கு படுகின்றதோ அப்படியே செய்.
எங்கள் முன்னோர்கள் விரும்பியவைகளையெல்லாம் நீ கொடுத்து வந்திருக்கிறாய். இப்போது நான் வேண்டும் ஒரு விருப்பத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த உலகத்தை பஞ்சத்திலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் விடுவிக்க வேண்டும். எனக்கு இந்த உதவி செய்தால் போதும். ஆகவே நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி உலகம் முழுவதும் சுபிக்ஷத்தை அளித்துவிடு.
என்னை விடுதலை செய்துவிட்டபடியால் நான் போகிறேன்.
மரத்திலிருந்து ஒலி எழுந்தது. அதே சமயம் கற்பக விருட்சம் ஆகாயத்தில் பறந்து சென்று செல்வத்தை வர்ஷித்துவிட்டு மறைந்தது. அந்த செல்வ மழையால் பூமியில் ஏழை என்பவனே இல்லாமல் போனான். எதிரிகள் இதைக் கண்டு பொறாமையால் வருந்தினர். கற்பக விருட்சம் இல்லாதபடியால் இப்போது அவனையும் அவன் தந்தையையும் சுலபமாக வென்றுவிடலாம் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். ஜுமுத்த வாகனனையும் அவன் தந்தையையும் நாட்டை விட்டு துரத்திவிட முடிவு செய்து திட்டம் வகுத்தார்கள். இதை அறிந்த ஜுமுத்தவாகனன் தன் தந்தையிடம்,
தந்தையே, தாங்கள் கையில் ஆயுதத்தை எடுத்தால் தங்களுக்கு எதிராக போரிட சக்தி யாருக்கு இருக்கிறது? அழிந்து போகக்கூடிய இந்த உடலை காப்பதற்காக உற்றார் உறவினரை கொன்று நாட்டை ஆள வேண்டும் என்று கருணை உள்ளம் கொண்ட எவனும் விரும்புவானா? இந்த அரசு உரிமையால் நமக்கு என்ன பயன்? நாம் இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போய் நன்மை கொடுக்கக்கூடிய புண்ணிய காரியங்களை செய்வோம். மண்ணாசை கொண்ட உறவினர்களே நாட்டை கட்டி ஆளட்டும்.
மகனே, உனக்காகவே நான் இந்த ராஜ்யத்தை காப்பாற்றி வருகிறேன். நீயே இதை வேண்டாம் என்று உதறித் தள்ளிய பிறகு இந்த கிழவனுக்கு அதை பற்றி கவலை என்ன?
தந்தையும் ஒப்புக்கொண்டபடியால் ஜுமுதவாகனன் தாய் தந்தையருடன் நாட்டை துறந்து ஓர் மலையடிவாரத்தை அடைந்து ஒரு நீரோடைக்கு பக்கத்தில் பர்ணசாலை அமைத்துக் கொண்டு அதிலே தன் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து காலம் கழித்து வந்தான். அங்கிருக்கும் போது அந்த மலையிலே வாழ்ந்த சித்தர்களுடைய அரசனான விஸ்வாசுவின் மகன் மித்ரவசுவுடன் நட்பு கொண்டான். ஒரு நாள் மலைச்சாரலிலே பொழுதை போக்க மித்ரவசுவுடன் ஜுமுதவாகனன் திரிந்து கொண்டிருந்தான். அப்போது கடல் அருகிலிருக்கும் ஒரு காட்டை அடைந்தான். அங்கே ஏராளமான எலும்புத் துண்டுகள் குவியல் குவியலாக கிடந்தன.
நண்பா, இந்த எலும்புகள் ஏது? ஏன் குவிந்து கிடக்கின்றன?
இது பெரிய கதை. சுருக்கமாகச் சொல்கிறேன். நீண்ட காலத்திற்கு முன் நாகங்களின் தாயான கத்துரு என்பவள் கருடன் தாயான வினதையை வெற்றி கொண்டு அவளை அடிமையாக பெற்றாள். பின்னாளில் கருடன் தன் தாயை அவளின் அடிமை நிலையிலிருந்து விடுவித்தான். அந்த விரோதத்தால் கோபம் கொண்டு கத்துருவின் குழந்தைகளான பாம்புகளை கருடன் கொன்று தின்று வந்தான். அடிக்கடி பாதாள லோகத்தில் புகுந்து நாகங்களை அழித்து வந்தான். இப்படி ஒரே அடியாக பாம்பின் குலமே அழிந்து வருவதைக் கண்டு பயந்து நாகராஜனான வாசுகி தன் குலத்தை காப்பாற்ற நினைத்து கருடனை அணுகினான்.
கருட மகாராஜனே, இப்படி ஒரேடியாக நாகங்களை அழிப்பதால் உங்களுக்கு என்ன லாபம்? தினந்தோறும் உங்கள் ஆகாரத்துக்கு தென்கடலுக்கு ஒரு நாகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் பாதாள லோகத்துள் நுழையாமல் இருக்க வேண்டும்.
அப்படி நாகராஜன் தினந்தோறும் அனுப்பும் பாம்புகளின் எலும்புகளை இங்கு குவிந்து கிடக்கின்றன.
மித்ரவசு கூறிய கதையை கேட்டவுடனே வீரத்துடன் கருணையும் கொண்ட ஜுமுத்த வாகனனின் உள்ளம் வருத்தத்தால் கரைந்தது.
பயங்கொள்ளி போல எதிரிக்கு தினந்தோறும் தன் மக்களில் ஒருவனை தன் கையாலேயே பலியளிக்கும் நாகராஜனின் நிலை வருந்தக்கூடியதே. தெய்வீகம் அடைந்த கருடன் இத்தகைய கொடூரத்தை செய்கிறான் என்பதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கிறது.
மித்ரவசு ஜுமுதவாகனனிடமிருந்து விடை பெற்றுச் சென்றான். இளகிய மனம் கொண்ட ஜுமுதவாகனனின் மனம் நாகங்களின் நிலையையே எண்ணிக்கொண்டிருந்தது.
எந்த உபயோகமும் இல்லாத என் உடலை தியாகம் செய்து கிடைத்தற்கரிய பாக்கியத்தை அடையலாமே. ஆதரவு இல்லாத ஒரு நாகத்தையாவது கருடனிடமிருந்து மீட்டு உயிரளிக்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டாதா?
தனியாக இருந்த ஜுமுதவாகனன் தன் எண்ணத்தை எப்படி நிறைவேற்றலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது தூரத்தில் யாரோ பரிதாபமாக அழுவது கேட்டது. அது எங்கிருந்து வருகிறது என்பதை அறிய ஜுமுதவாகனன் மேலே நடந்து சென்று பார்த்தபோது கிழவி ஒருத்தி பாறை அருகில் இளைஞனை பார்த்து அழுது கொண்டிருந்தாள்.
அப்பா சங்கசூடா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பெத்தேன். குடும்பத்துக்கு நீ ஒரே பிள்ளையாச்சே. நான் எப்ப மறுபடியும் உன்னை பார்ப்பேன்? கருடன் உன்னை உயிரோட கொத்தி தின்னும்போது நீ எப்படி தாங்கிப்ப?
அம்மா, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கிறேன். கருடன் வரும் நேரமாகிவிட்டது. நீ வீட்டுக்கு போ. உன்னை கடைசி முறையாக வணங்குகிறேன்.
என் பிள்ளைய யாராவது காப்பாத்த மாட்டாங்களா?
அம்மா, உங்கள் மகனை நான் காப்பாற்றுகிறேன்.
கருடா, என் மகனை விட்டுடு, என்ன முழுங்கிடு.
அம்மா, இது கருடன் அல்ல. கருடன் உருவத்திற்கும் இந்த உருவத்திற்கும் பெருத்த வித்தியாசம் உண்டு.
அம்மா, நான் ஒரு வித்யாதரன். கருடன் பசிக்கு என் உடலை அர்ப்பணித்து உங்கள் மகனை காப்பாற்றுகிறேன். உங்கள் மகனை அழைத்துக் கொண்டு நீங்கள் வீடு திரும்புங்கள்.
பெரியோய், உங்கள் உபகார குணத்தை வெளிப்படுத்தி விட்டீர்கள். இது எங்கள் வம்சத்திற்கு ஏற்பட்டிருக்கும் சாபம். அதை நாங்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களைப் போல பிறருக்காக இரக்கம் கொள்பவர்கள் நாட்டில் குறைவு. நீங்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும். அம்மா, உடனே இந்த இடத்தை விட்டு திரும்பிப்போ. நான் கடற்கரைக்கு சென்று கோகர்ண சுவாமியை தொழுதுவிட்டு கருடன் வருவதற்குள் திரும்பி விடுகிறேன்.
சங்கச்சூடன் தாயை வணங்கிவிட்டு கடற்கரை நோக்கிச் சென்றான். அழுது கொண்டே கிழவி அங்கிருந்து சென்றாள்.
கடற்கரையிலிருந்து சங்கசூடன் திரும்பி வருவதற்குள் கருடன் வந்துவிடாதா?
அப்போது பெரும் புயல் அடிப்பது போல மரங்கள் ஆடி அலையுண்டு நிற்க கருடன் வந்து சேர்ந்தான்.
அவனை சாப்பிடுவதற்காக மலைத்தொடரின் உச்சிக்கு தூக்கி செல்லும்போது பூமியில் ரத்தம் சிந்தியது. மலை உச்சியை அடைந்து கருடன் அவனை கொத்திச் சாப்பிட கொஞ்சம் அவகாசம் எடுத்தது.
இதேபோல ஒவ்வொரு பிறப்பிலும் என் உடல் இப்படி ஒரு நல்ல காரியத்திற்காக உபயோகப்படட்டும்.
கோகர்ண பூஜையை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த சங்கச்சூடன் பாறையில் ரத்தம் சிந்தியிருப்பதைக் கண்டதும் பதறிவிட்டான்.
பழி சூழ்ந்து கொண்டு விட்டதே. அந்த மகான் எனக்காக தம்மையே கருடனுக்கு அர்ப்பணம் செய்து கொண்டு விட்டாரே. அவரை கருடன் எந்த இடத்திற்கு தூக்கி போய் இருக்கிறான் என்பதை உடனே அறிய வேண்டும்.
இப்படி இருக்கையில் ஜுமுத வாகனனை தின்ன முற்படும் போது அவன் சந்தோஷமாக இருப்பதைக் கண்ட கருடன் வியந்தது.
இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறதே! உயிருடன் வைத்தே அழகினால் நான் கொத்தி தின்ன முற்படும் போது சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக என்னையே பார்த்து கொண்டிருக்கு இவன் ஒரு மகா புருஷனாகத்தான் இருக்க வேண்டும். நாகமாக இருப்பதற்கு சாத்தியமே இல்லை.
பக்ஷிராஜனே, ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? என் உடலில் மாமிசமும் சதையும் இருக்கின்றன. தங்களுக்கு திருப்தி ஏற்படும் வரை சாப்பிடுங்கள்.
பெரியோள், தாங்கள் நாகமல்ல, தாங்கள் யார் என்பதை தெரிவிக்க வேண்டும்.
இதென்ன கேள்வி? உமக்கு உணவு வேண்டும். நாகத்திற்கு பதில் நான் இருக்கிறேன்.
பக்ஷிராஜனே, அவசரப்பட்டு விடாதீர். உங்களுக்காக நியமிக்கப்பட்ட நாகம் நானே. அவர் நாகம் அல்ல, எனக்காக உயிர் தியாகம் செய்ய வந்தவர்.
சங்கச்சூடன் சொன்னதைக் கேட்டு கருடன் மிகவும் வருந்தியது. மித்ரவசு ஜுமுத்த வாகனனின் தாய் தந்தையரை அழைத்துக் கொண்டு ஜுமுத்த வாகனனை தேடி அந்த இடத்திற்கு வந்துவிட்டான்.
பக்ஷிராஜனே, என் மகன் ஜுமுதவாகனனை கொல்ல உனக்கு எப்படி மனம் வந்தது?
கருணை உள்ளம் கொண்ட அவதார புருஷனையே கொன்று விட்டேனா? பிறருக்காக தன் உயிரையே தியாகம் செய்யும் ஜுமுத வாகனரா இவர்? இந்த பாவச் செயலுக்காக நான் தீ குளிக்க வேண்டியதுதான்.
கருடா, நீ தீக்குளிக்க அவசியமே இல்லை. ஜுமுத வாகனனின் கருணை உள்ளத்தை போற்றும் வகையில் அவனை உயிர் பெற்று எழச் செய்ய வேண்டியது என் கடமை. ஜுமுதவாகனா, நீ உன் உடலை தியாகம் செய்ததைக் கண்டு நான் மகிழ்கிறேன். உன்னை சக்கரவர்த்தியாக மகுடாபிஷேகம் செய்கிறேன். பலகாலம் சிறப்பாக ஆட்சி புரிவாய்.
சக்கரவர்த்தியே, தாங்கள் ஜீவ காருண்யத்தையும் ஈடு இணையற்ற தங்கள் தியாகத்தையும் கண்டு நான் பெரிதும் மகிழ்ந்தேன். இந்த கடுஞ்செயல் மூவுலகத்தையும் ஆச்சரியப்படுத்திவிட்டது. எனக்கு உத்தரவு கொடுங்கள், வேண்டிய வரத்தையும் கேளுங்கள்.
தாங்கள் நாகத்தை கொன்று தின்று விடுவதை விட்டுவிட வேண்டும். இதற்கு முன்னர் தாங்கள் சாப்பிட்ட நாகங்களின் எலும்புகள் மலை போல குவிந்து கிடக்கின்றனவே. அவர்கள் பிழைத்து எழுந்திருக்க வேண்டும்.
அவ்வாறே கருடன் அருளவே அந்த வரத்தின் மகிமையால் உயிரிழந்த நாகங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுந்தன.
விக்ரமாதித்த மன்னா, சங்கசூடன், ஜுமுதவாகனன் ஆகிய ரெண்டு பேர்ல யார் சிறந்தவன் என்பதை நீதான் சொல்லணும். சொல்றியா?
ஜுமுத்தவாகனன் நடத்தையில் அதிசயம் ஏதுமில்லை. பல ஜென்மங்களாக அவன் அந்த மனப்பக்குவத்தையும் புண்ணியத்தையும் அடைந்திருக்கிறான். ஆனால் சங்கசூடன் தான் உயிர் தப்பிய பிறகும் தனக்கு பதிலாக வேறு ஒருவனை தூக்கிக் கொண்டு ஓடிய கருடனை துரத்திச் சென்று தன்னையே சாப்பிட வேண்டுமென்று மன்றாடி கேட்டானே, அவனே சிறந்தவன்.
இந்த பதிலை கேட்டதும் வேதாளம் மறுபடியும் கட்டவிழ்த்துக் கொண்டு தன் இடத்தை அடைந்தது. மகாராஜனும் அதை தேடி கிளம்பினான்.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.